அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. டிசம்பர் முப்பதுக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷம் எக்கச்சக்கமான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே எப்போதுமே யாரையுமே நம்ப முடியாதுங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் ரொம்பவே நல்ல மனசு உடையவர்களும் மற்றவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் தப்பான விஷயங்கள், அதாவது அவங்களுடைய கஷ்டங்களை நம்ம கொடுத்துடக்கூடாது, அவங்களுக்கு அவங்களுக்கு நம்மளால பிரச்சனைகள் எதுவும் கொடுத்துடக்கூடாதுன்னு எப்பவுமே ஏங்கி ஏங்கி அப்படிப்பட்ட ஒரு மனசோடு தான் இருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். என்னதான் இந்த கன்னிராசிக்காரர்கள் இப்படி இருப்ப இப்படி நல்லவங்களா இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் இல்லை சொந்தக்காரங்க யாரேனும் இவங்களுக்கு ஒருத்தர் கூட நம்பிக்கை வாய்ந்த நபராக இல்லைங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா மற்றவங்க யாரும் இவங்களுடைய சந்தோஷத்துக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே இல்லைங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு எதுவுமே நல்லது நடக்கலன்னு பரவாயில்ல, அது என்னோட விதி, நான் ஏத்துக்கிறேன், ஆனா கண்டிப்பா உங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவிகளை நான் செய்வேன், என்னால செய்யாமல இருக்க முடியாது அப்படின்னு எப்போதுமே இந்த கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு என்ன தேவையோ என்ன தேவை இருக்கோ அதை பார்த்து பார்த்து செய்து மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதில் பெருமிதம் கொண்ட நபர்கள் என்றால் அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தான். இப்ப வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவுவதில் இவங்களை போல யாருமே அடிச்சுக்க முடியாதுன்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, கன்னிராசினுடைய வாழ்க்கையில நம்பியவர்கள் மூலியமா ஏமாந்து போய் வேற வழியே இல்லாம வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது நடந்துகிட்டு தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கன்னிராசியில தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு வாழ்ற வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, அது நரக வாழ்க்கைன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட இந்த நரக வாழ்க்கையில தவித்து கொண்டிருக்கிறார்கள் கன்னிராசிக்காரர்கள். நாட்கள் கடந்துச்சு தவிர இவர்களுடைய வாழ்க்கை இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு நேரத்திலையும் எந்த ஒரு இடத்துலையும் மாற்றம் என்பது ஏற்படலை. ஆனா உண்மையை சொல்லுவாங்க, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல, அதாவது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டமா தெரிஞ்சிச்சோ அது எல்லாத்தையுமே நீக்கி சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க செல்ல போகிறீர்கள். இது நாள் வரைக்கும் நீங்கள் எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று மனசுல பரிதவிச்சு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாத்தையுமே திரும்ப பெற்று சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ள செல்ல போறீங்க. முக்கியமா உங்க வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாக மாறப்போகுது. உண்மையாவே நடக்குமா சாமின்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் நடக்க போகுது. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள், முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் ஏற்பட போகுது, இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க சந்தித்த துன்பங்களும் சரி கஷ்டங்கள் இருந்தும் சரி எப்படி நீங்க விலக போறீங்க அப்படின்றத பத்தி தெளி தெளிவாக பார்ப்போம்.
அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை இருக்குன்றதை நீங்க தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி, அதற்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றோம் அப்படின்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்துல நீங்க இதை பண்றீங்கன்ற போது கண்டிப்பா, அதாவது இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை நடக்கணுன்ற போது இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் பண்ணியாக வேண்டும். இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலியமா இவ்வளவு நாட்கள் வரைக்கும் எதெல்லாம் இல்லாம போச்சோ அது எல்லாத்தையுமே திரும்ப பெற முடியும். அது என்ன பரிகாரம் என்பதை நான் கடைசியில சொல்றேங்க. அதற்கு முன் உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. முதல் விஷயமே, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில கண்கள்ல கண்ணீர் என்பது தாங்க அதிகமா இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கண்ணீர் துளிகள் எல்லாம் நீங்கி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசினுடைய மனசுல எப்பவுமே நல்லவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் அதிகமா இருக்கனால இனி வரக்கூடிய காலங்களிலும் மற்றவர்களுக்கு உதவி செய்து புண்ணியத்தை சேர்த்துக் கொள்வார்கள் இவர்கள். கன்னிராசினுடைய வாழ்க்கையில காலங்கள் கடக்க கடக்க சந்தோஷங்கள் என்பது நிறைய ஆரம்பிக்கும். முக்கியமா நீங்க இது நாள் வரைக்கும் இது நடக்குமான்னு எதிர்பார்த்த அந்த சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா நடக்க ஆரம்பிக்க போகுது. இப்ப வரைக்கும் நீங்க, அதாவது இந்த கன்னிராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்து ரொம்ப பயந்துகிட்டு இருக்கீங்கல்ல, அந்த பயமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களை நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போகுது. கன்னிராசினுடைய மனசுல நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே, தன் குடும்பத்தை பார்த்துக்கிற அளவுக்கு சம்பாதிக்க முடியலையேன்னு ரொம்ப வருத்தம் இருந்துச்சு. ஆனா வருகின்ற காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரர்கள் எதிர்பார்த்தது போல் ஒரு நல்ல சம்பாத்தியமும், முக்கியமாக இவ்வளவு நாள் வரைக்கும் இதில் நடக்கலையேன்னு வருத்தப்பட்ட இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அது எல்லாமே நடக்க போகுதுங்க. நினைத்ததை விட பல மடங்கு நன்மைகளை பெற்று வாழக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றாங்க, மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டு இரவு நேரங்களை தூங்க முடியாம கண்ணீர்களில் கஷ்டப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து மனசாரக சொல்றாங்க, கன்னிராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாக வாழ்வார்கள். இனி இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களும் பிரச்சனைகளும் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஒரு சதவீதம் கூட வாய்ப்பில்லை. ஏன்னா முழுக்க முழுக்க நீங்க எதுல பயந்து வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே கண்ணீர் விட்டீங்களோ நீங்கி சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக மாறும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் மாறாத உங்களுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களை மாறவா போகுதுன்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா மாறுங்க. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அது எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும்.
நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையாக மாறும். அது மட்டும் இல்லைங்க, திருமண வாக்கியமே அமையாமல் ரொம்ப நாட்களாக திருமணத்துக்காக ஓடி அலையக்கூடிய இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில திருமண வாக்கியங்கள் என்பது பெற்று சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ முடியும். கன்னிராசினுடைய வாழ்க்கையில குழந்தை இல்லாம வருத்தப்பட்ட நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். பிள்ளைகள் மேல கவனமும் அக்கறையும் செலுத்தக்கூடிய இந்த கன்னிராசிக்காரனுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் சரியான பாதையில் சென்று நல்ல மதிப்பெண் பெறுவது, இவ்வளவு நாள் வரைக்கும் நடக்காமல் போன சில விஷயங்களை உங்கள் பிள்ளைகள் மூலியமா நடக்க வச்சுப்பது நடக்கும். புதுமண வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குதுங்க. முக்கியமா நீங்க பல வருஷமா கனவுல மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிஜ உலகத்துல நிஜமாவே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். இனி எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது போல், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வாழணும்னு நினைச்சது போல் உங்களுக்கான மாற்றங்களும் நன்மைகளும் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்க நினைச்ச மாதிரி இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து நீங்கி மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் எல்லாம் நீங்க போகுது. நீங்க வெளியூர் போறீங்க அப்படின்ற போது இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லதுங்க. நீங்க வெளியூர் பயணங்கள் போவது பிரச்சனை கிடையாது. ஆனா அப்படி போகும்பொழுது தேவையில்லாம உடல் கோளாறுபாடுகள் ஏற்படுவதற்கும், நீங்கள் வெளியூர் சென்ற காரணத்தினால உங்களுடைய வாழ்க்கையில அங்க சில பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த சில விஷயங்களை தவிர்த்துப்பது சிறந்தாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் மாறி அமையணும்னா இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க கடைபிடிச்சதாக வேண்டும். முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச தெரிஞ்ச நபர்களுக்கு ரொம்ப அதிகமான உதவிகளை செய்யாம கொஞ்சம் குறைச்சிப்பது சிறந்தாக இருக்கும். ஏன்னா உதவிகள் அதிகம் செய்ய செய்யவே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழக்க வேண்டியிருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க உதவி செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்வதே சிறந்தாக இருக்கும். இந்த கன்னிராசியினுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு தாங்க மாற்றம் என்பது ஏற்பட போகுது. பரிகாரம் சொன்னீங்களே சாமின்னு பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு விஷயங்களை செய்யலாங்க. உங்களுடைய வீட்டுல தினமும் நீங்கள் உங்களுடைய இஷ்டப்பட்ட தெய்வத்தை வணங்கி, அப்படி இல்லைன்னா புதன் பகவான் ராசி அதிபதியோ இல்லை நாராயணசாமி கடவுளையோ வணங்கி நீங்க தாராளமாக உங்களுடைய வீட்டுல ஒரு தீபத்தை ஏற்றி வரலாம். இதை இருபத்தி ஓரு நாள் வரைக்குமாக வந்து நீங்க உங்களுடைய வீட்டுல தீபம் ஏற்றி வாருங்கள். தொடர்ச்சியா சொல்றேங்க, அதாவது நீங்க எப்படிப்பட்ட தெய்வத்தை வணங்கினாலும் சரி இருபத்தி ஒரு நாட்கள் வரைக்கும் தீபம் ஏற்றி வாங்க. முக்கியமா தீபம் ஏற்றும் போது ஒரு மாலை, ஒரு சின்னதா ஒரு பூ வச்சு ஒரு சின்ன மாலை எடுத்து, மாலை இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஒரு கொஞ்சம் போல பூ கட்டி அதை நீங்க சாமிக்கு தொங்க விட்டு, அதாவது வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க தீபம் ஏற்றுவார்கள். கண்டிப்பா இது கன்னிராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாகும். இது நாள் வரைக்கும் கண்ணீர் விட்ட இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் மட்டும் உண்டாகக்கூடிய ஒரு வாழ்க்கையாகவும் அமையும். இவ்வளவு நாள் எதிர்பார்த்த வாழ்க்கை நடக்கலைனாலும் பரவாயில்லைங்க, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யும் போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் எதிர்பார்த்த அந்த ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கானதாக மாறி உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இப்போ ரெண்டாவது பரிகாரம், முதல் இதை செய்ய முடிஞ்சா செஞ்சீங்க. ரெண்டாவது பரிகாரமாக இருப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. வருகின்ற அமாவாசை நாட்கள், அதாவது டிசம்பர் முப்பதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அப்போ அமாவாசை நாட்கள் குறிப்பாக இருக்கு. அப்படிப்பட்ட அமாவாசை நாட்கள்ல நீங்க இந்த ஒரு இடத்திற்கு, அதாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களுடைய குலதெய்வத்தை மனசாரக வேண்டிட்டு வாங்க. அப்படி மனசாரக வேண்டி வரும்போது இந்த கன்னிராசிக்காரர்கள் அங்க இருக்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய காலடி மண்ணை எட்டுவாங்க. எட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று இதை எட்டு வந்து வீட்டு நிலைவாசல்ல கட்டி வைப்பது மூலியமா இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சிகளையும் ஏற்படுத்துவதோடு உங்க வாழ்க்கையில பல நாட்கள், பல மாதங்கள், பல வருஷங்களாக நடக்காமல் போன எல்லாத்தையுமே இது நடக்க வைக்கும். நீங்க உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு வரும்போது இதை எட்டு வச்சா போதுங்க. எட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில வச்சு உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. இதுவே போதும். இதற்கு மேல நீங்க எதுவுமே செய்ய வேணாம். அப்படி இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்வது மூலியமா வாழ்க்கையில இழந்த எல்லாத்தையுமே மீட்டெடுத்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல கன்னிராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கி சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போவதற்கு இது செய்வது ரொம்ப நல்ல விஷயங்க. இது கன்னிராசிக்காரர்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயம். நம்பிக்கை இருக்கு, முழுமையான மனசு இருக்கு, என்னுடைய வாழ்க்கை மாறும்ன்ற அபிப்பிராயம் இருக்குன்னா மட்டும் இதை கன்னிராசிக்காரர்கள் செய்யலாம். நம்பிக்கையே இல்லாத ஒரு விஷயத்துக்காக நீங்க கண்டிப்பா போராட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த கன்னிராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏற்படுத்திக்க முடியும். முழுமையான மனசும் நம்பிக்கையோடும் செய்து வாருங்கள், நல்லதே நடக்கும். நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.